அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். என்ன ஜோக் அடிக்கிறியா? நீ செத்து உன் உயிர் மேலே போகுது. ஏண்டா நீ யாருடா? எதுக்காக ஒரு சிங்கத்தை இப்படி அசிங்கமாக கொல்ல துடிக்கிற? அடே காத்துவாயா, என்ன யாருன்னு உனக்கு தெரியலையா? அருவு கட்டவனே, தெரியாம தானடா கேட்குறேன். என்னை நல்லா ஒத்துப்பாரு. ஒத்து பார்த்தாலும் அதே மூஞ்சி தாண்டா தெரியுது. நீ நான் யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படுற. போனா போகுது, நானே சொல்கிறேன். ஏண்டா நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பா டக்கராடா? ஆ, அப்பா டக்கர் இல்லைடா, நீ வலை போட்டு தேடிக்கிட்டு இருக்கியே அந்த மண்டையனே நான் தான். என்ன அது, நீ தான் மண்டையனா? சொல்லவே இல்லை. எப்பா ஏண்டா மண்டையா வாயிலேயே குத்துற? இந்த வாய் தானே நக்கல் பண்ணுது, அதான் குத்துன. ஏண்டா காத்துவாயா, சாவையே தாங்கிக்க போற, இந்த குத்தை உன்னால் தாங்கிக்க முடியாதா? ஆ? ஆஹா, திட்டம் போட்டு நம்மளை இங்கே வர வச்சிட்டான் ஐயா இந்த மண்டையன். இன்னைக்குன்னு பார்த்து துப்பாக்கியையும் செல்ஃபோனையும் வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன் ஐயா. ம்? இங்கே பாரு மண்டையா, போனா போகுதேன்னு உன்னை மன்னிக்கிறேன். மரியாதையா என்கிட்ட சரண்டர் ஆயிடு. ஏன்டா காத்துவாயா, உனக்கு நான் சமாதியே கட்ட போகிறேன், நீ என்ன சரண்டராக சொல்கிறியா? ஆ? இங்கே பாரு, இது உயிர் பிரச்சனை, எதுவாக இருந்தாலும் பேசி தீர்த்துக்குவோம். முட்டாள், இனி பேசுறதுக்கு எதுவுமே இல்லை. அதனால் உன்னை தீர்த்துட்டு கிளம்பி போய்க்கிட்டே இருப்பேன். போதுமா? அடம் பிடிக்கிறானே ஐயா, என்ன செய்யறது? டேய் காத்துவாயா, நீ செத்தாதாண்டா உனக்கு புத்தி வரும். நார பயலு, நன்னாரி பயலு, செத்துட்டா எப்படிடா புத்தி வரும்? உடம்புல புழு தாண்டா வரும். அதிகமாக பேசின வாயிலேயே சுட்டுடுவேன். வாயிலையா? ஆஹா, இவன் சுட்டாலும் சுடுவான் ஐயா. ஆஹா, நம்ம அசிஸ்டண்டையும் ரூமுக்குள்ளே அனுப்பிட்டனே, இப்போ எப்படி அவனை கூப்பிடுறது? அவன் எப்போ வெளியில் வந்து நம்மளை காப்பாற்ற போகிறான்? இன்னைக்கு நமக்கு சங்குதான். இன்னும் கொஞ்ச நேரத்தில் நமக்கு பிறந்த நாள் வேற வருமே ஐயா. பிறந்த நாள் அன்னைக்கு வந்து இந்த மண்டையங்கிட்ட மாட்டிக்கிட்டனே. கொஞ்ச நேரத்தில் வரப்போகிறது பிறந்த நாளா இல்லை இறந்த நாளாங்கிறது நமக்கு எங்கய்யா தெரிய போகுது? ம், நம்மளை காப்பாற்ற யாருமே வரமாட்டாங்க போல இருக்குது. ஆ, கடிகாரம் மணி அடிக்குதே ஐயா. கரெக்டாக மணி பன்னெண்டு ஆயிடுச்சு ஐயா.
இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.